அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 16/4/2025க்கான அக்ஷயா கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் வந்து என்ன அக்ஷயா கணிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நடைபெறக்கூடிய அக்ஷயா தான் புதன்கிழமை வழக்கம் போல் எப்பயுமே நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நிறைய தகவல்கள் நிறையா வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் 50-50ங்கிற ட்ரா தான் இப்போ புதன்கிழமை நாளில் நடந்துகிட்ருக்கு. அந்த 50-50 ட்ராவில் பரிசு தொகை 1 கோடி ரூபா அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் பொதுவாகவே நான் பழைய வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துருக்க பட்சத்தில் நான் சொல்லியிருக்கிறது அதிகபட்சமாக இந்த புதன்கிழமைங்கிறது அக்ஷயா ட்ரா தான், 50-50 ட்ரா கிடையாது. 50-50 சண்டே தான் நடக்கும் அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அழுத்தம் திருத்தமாக அந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு நாள் வீடியோவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த விஷயங்களை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதனால் இன்றைக்கி 16/4/2025 அக்ஷயா கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். 50-50 கணிப்பு இல்லை, சரிங்களா? 50-50 ட்ரா இன்றைக்கி இல்லை அப்படிங்கிற சொல்கிறேன். அந்த ட்ராவோட பேருங்க மாறலாம், ஆனால் ட்ரா தொடங்கினது அப்படின்னு சொன்னால் 50-50 சண்டேல தான் தொடங்கினதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஆனால் ஒரு சில கணிப்பாளர்களுக்கும் ஒரு சில பழைய ஃபாலோவர்ஸ்களுக்கும் நிறைய நாள் இதை பயன்படுத்தி வின்னிங் வாங்குறவங்களுக்கும் அதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் நல்லா தெரியும். 50-50 ட்ரா வந்து முதல் முதல்ல வந்து லான்ச் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சண்டேல தான் லான்ச் பண்ணாங்க. 7525 அப்படிங்கிற ஒரு 4 டிஜிட்டை தான் முதல்ல அவங்க 50-50 ட்ராவில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் கொடுத்தாங்க 2022இல், சரிங்களா? அதனால் இன்றைக்கி நடைபெறக்கூடிய ட்ரா வந்து அக்ஷயா ட்ரா தான் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? 50-50 இல்லை அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இன்றைக்கான ஸ்பெஷல் கணிப்பு என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்பெஷலாக நம்ம பார்த்துடலாம். நேற்று நம்ம கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? நேற்று நம்ம கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ போட்ட, சரிங்களா, 11ஆம் தேதி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். காருண்யா ப்ளஸ்ஸு சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி, சாரி காருண்யா ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ட்ரா நம்பர் தப்பாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கணிப்பு போட்டிருந்தேன். அது வந்து நிர்மல் ரா வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் ரா நடந்தது. இந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், காருண்யா ப்ளஸ் 569ங்கிற ட்ராவில் இருக்கிற மாதிரி இந்த சார்ட்டில் ஃபில் ஆகிருக்கும், ஓகேங்களா? அப்பயும் நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நிர்மல் ரா தான் நடக்குது, காருண்யா ப்ளஸ் இல்லை, இந்த சார்ட்டில் தவறுதலாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரில, அந்த வீடியோவை பார்க்காதவங்க முழுமையாக பாருங்கள், சரிங்களா? அது விஷயங்கள் இல்லை. இருந்தாலும் இந்த 9ஆம் தேதி இல்லை, 11ஆம் தேதி 11ஆம் தேதி நம்ம கொடுத்தது 2 நம்பர் தான். 7498 பாக்ஸு, 9748 பாக்ஸு. 7 டி போர்டாக வச்சா 9 டி போர்டாக வச்சா இந்த மாதிரியான கணிப்புகள் வருது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? அன்னைக்கு வந்து நம்ம எடுத்திருந்த பேட்டர்னு இந்த இடம் இந்த 7489 அப்படிங்கிறது இந்த பேட்டர்ன் கொடுத்துருந்தோம். அதுக்கு எக்ஸாக்டாக கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 935ன்னு இருக்கும். இந்த 892 இருக்கு இல்லைங்களா, அது கீழே 935ன்னு இருக்கும். அன்றைக்கி 935 தான் ரிசல்ட்டாக வந்துச்சு. ஒரு ஸ்டெப்பு கீழே எடுத்திருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு 3 டிஜிட்டாவது வின்னிங் கிடச்சிருக்கும். அன்றைக்கி நான் என்ன சொல்லியிருந்தேன், இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் வரும் பொழுது 8 நாள் கேப்பில் இந்த இடத்துல நான் எடுக்கிறேன். இங்கே 8 நாள் கேப்பில் எடுத்ததுனால இங்கே 8 நாள் கேப்பில் எடுக்கிறேன். சப்போஸ் 9வது நாள் கேப் வரும் பொழுது அடுத்து இருக்கக்கூடிய கீழே 937 9356ங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர்கள் வின்னிங் வரலான்னு சொன்னேன். அன்னைக்கு இந்த 935 அப்படிங்கிற நம்பர் 3 டிஜிட்டில் டைரெக்டாகவே வின்னிங் வந்துச்சு. ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்களை நம்ம சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது, இதில் 9748ன்னு ஒரு 4D கொடுத்துருந்தோம். அந்த 9748 சரியாக நம்ம 11ஆம் தேதி கொடுத்துருந்தோம். சரிங்களா? 11ஆம் தேதி நம்ம கொடுத்துருந்தோம். அந்த 9748 பாருங்கள், 14ஆம் தேதி வின்வின்ல 8974 அடிச்சிருப்பாங்க. 8974ன்னு 4D அப்படியே அடிச்சிருப்பாங்க. அது பாக்ஸில் அப்படியே 4Dயாகவே அடிச்சிருப்பாங்க 8974ன்னு. நம்ம 11ஆம் தேதி கொடுத்த கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தா இந்த 9748ங்கிறது 748 பாக்ஸில் கொடுத்தோம். ஆனால் 9748ங்கிறது டைரெக்டாக பாக்ஸில் விளாண்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 14ஆம் தேதி வின்வின்ல பாருங்கள் 8974ன்னு இருக்கும். நம்ம 9748 பாக்ஸ் கொடுத்தோம். 8974ங்கிறது 4Dயாக வந்திருக்கு. ஓகேங்களா? இது ஒரு தகவல் அப்படிங்கிறத சொல்கிறேன். மேற்கொண்டு இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் சொல்கிறேன். அன்னைக்கு தேதியில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்மி வரக்கூடிய சான்சஸ் இருக்கிறதுனால, ஏன்னா இங்கே 809 5809 ஒரு ரிசல்ட், இந்த இடத்துல 809ங்கிறது ரம்மி நம்பரு. அந்த 809 ரம்மி வரும் பொழுது அன்னைக்கு தொடங்கிய 3 நாட்கள் கண்டிப்பாக ரம்மி வரும், வரக்கூடிய சான்சஸ் இருக்குங்கிறத நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். ரம்மின்னு சொன்னாவே நிறைய வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். 1876 நம்ம பிப்ரவரி மாதம் வின்னிங் கொடுத்தது போல் பிப்ரவரி மாதம் 1876 டைரக்ட் 4 டிஜிட் வின்னிங் நம்ம கொடுத்தோம், அது எல்லாத்துக்குமே தெரியும். அதற்கடுத்த 17ஆம் தேதி பாக்ஸில் வந்து வின்னிங் கொடுத்தோம், அதுவும் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கடுத்த நாள் 8809 வின்னிங் கொடுத்தோம். இது எல்லாமே 4 டிஜிட்டில் தான் வின்னிங் கொடுத்தோம். மூணுமே ரம்மி நம்பர் தான். இந்த 809 வின்னிங் வந்தப்போ, இந்த 809 3 டிஜிட்டில் வின்னிங் வந்தப்போ நான் சொன்னது இந்த பேட்டர்ன் சரியாக இருக்குமான்னு பார்த்தோம். பட்டு அன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள், ரம்மி வரக்கூடிய சான்சஸ் இருந்தால் இந்த நம்பர் தான் ரம்மி வரக்கூடிய சான்சஸ் இருக்கணும். நேற்று ரிசல்ட் என்ன வந்தது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நேற்று 120 வந்துச்சு. நம்ம கொடுத்த அந்த ரம்மி நம்பரில் 102 நேற்று பாக்ஸில் விளாண்டுருந்தால் நேற்று ரம்மி வின்னிங் வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? யார் யாரோ கரெக்டாக ஒரு பேட்டர்னை எடுத்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. தினம் தினம் நம்ம வீடியோ போடணுங்கிற அவசியமும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு கணிப்பு கிடைக்கிது அப்படின்னா இன்றைக்கி நான் அந்த வீடியோ போடலாம், இன்றைக்கான கணிப்புகள்னு நான் கொடுக்கலாம். ஆனால் சரியான டைமில் சரியான ஒரு பேட்டர்ன் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்குது. நிறைய தகவல்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கிடைச்சிருக்கும், கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
ரம்மி நம்பர் தொடங்கினால் அடுத்த 3 நாட்களில் ரம்மி வரக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ ரம்மி நம்பரை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். இதை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரம்மி நம்பர் வந்து 120 அப்படின்னு ஆரம்பித்தோன்னா கடைசியாக 910ன்னு முடிகிற அளவுக்கு ஒரு 60 நம்பர் வரும். இதை எடுத்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே சொல்கிறக்கூடிய விஷயங்கள் ரம்மி நம்பர் சார்ட்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். அதையுமே இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க, 210 பாக்ஸ் போட்டால் 6 நம்பர் வருது, அடுத்து 123 பாக்ஸ் போட்டால் 6 நம்பர் வருதுங்கிற மாதிரி மொத்தம் 910ன்னு முடியக்கூடிய அந்த நம்பரும் 910ன்னு முடியும் போது 6 நம்பர், மொத்தம் 10 ரம்மி நம்பரில் 60 நம்பர் வரும். 3 டிஜிட் இலக்கம் 60 வரும். இந்த 60யுமே பயன்படுத்தணுமா? அதற்கான போதிய வருமானம் என்கிட்ட இல்லை, பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நிறைய சிறந்த வழிமுறைகளையும் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நீங்கள் நல்ல பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ரம்மி நம்பர் வரக்கூடிய சான்சஸ் இருக்கிற டைமில் நான் சொல்லும் பொழுது, ரம்மி வரக்கூடிய சான்சஸ் இருக்கிற டைமில் சொல்லும் பொழுது அந்த 60 நம்பர் இன்ட்டு 30 ரூபா டோக்கன்னே வச்சுக்கிட்டாலும் 3 6 18, 1800 ரூவா செலவு பண்ணுறாருன்னா அவருக்கு ஒரு 12,000மோ 13,000மோ 10,000மோ 11,000மோ வின்னிங் 30 ரூபா டோக்கனில் பயன்படுத்தும் பொழுது கிடைக்கக்கூடிய வின்னிங் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரியான பணம் அவருக்கு கிடைக்கும். அதே போல் சிறந்த ஆளுங்களாக இருந்தாங்கன்னா, பணம் குறைவாக இருக்கக்கூடியவங்க இருந்தால் 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா டோக்கனுங்கிற மாதிரி ஒரு 3 டிஜிட்டுக்கெல்லாம் இருக்குது. வின்னிங் வந்து 5000 ரூபா கிடைக்கும். அப்போ அந்த 60 நம்பர் இன்ட்டு 12 ரூபான்னு கணக்கு போட்டிங்கன்னா ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு 700 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 700 ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டா 700 ரூபான்னு விளையாடும் பொழுது அதில் அந்த 60 நம்பரே விளையாட முடியும். அப்போ 60 நம்பர் விளையாடும் பொழுது வின்னிங் கிடச்சுன்னா 5000 ரூபா கிடைக்கும். அப்போ 4300 ரூபாங்கிறது நமக்கு ப்ராஃபிட்டு அப்படிங்கிறேன். அந்த 4300 ரூபாயில் ஒரு 2000 3000மோ செலவுக்கு வச்சுக்கிட்டு ஒரு 2000 ரூபாயோ மீதிக்கிற அமௌண்ட் எடுத்து அடுத்த 2 நாட்கள் 3 நாட்கள் விளையாடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தான் நான் சொல்கிறேன். விளையாடக்கூடியதை எப்படி விளையாடணுங்கிற முதல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அடிப்படையான விஷயங்களை நிறைய கற்றுக்கிட்டோமா ஒழிய இந்த லாட்டரியில் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏனோ தானோ குருட்டாம்போக்கில் நம்ம ஒரு நம்பரை எடுக்கிறோம், வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த நம்பரை எடுத்து ஒரு 6 நம்பரோ 10 நம்பரோ 4Dயில் ட்ரை பண்ணுறதுனால என்ன 10 பைசா பிரயோஜனம் இருக்கும்? நல்ல ஒரு வழிமுறைகளில் ஒரு 4D கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட் உண்டு. 4.5 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா உண்டு. ஆனால் தினமும் உங்களுக்கு வின்னிங் வேணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வின்னிங் வேணும்னா சிங்கிள் போர்டு என்ன வருது, ஆல் போர்டு என்ன வைக்கலாம், ஏபிபிசி என்ன வைக்கலாம், இந்த மாதிரியான கணிப்புகளில் உங்களோட நாட்டங்கள் இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களால் ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள் லாட்ரியில் சம்பாதிக்க முடியும். 4D 4D 4Dன்னு எடுத்து விளாண்டு நிறைய பேர் நான் நஷ்டமடைய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு 4D கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. கண்டிப்பாக 4D கிடைக்கும். என்னோடய சேனல்லையும் நான் 4D guessing கொடுத்துட்ருக்கேன். என்னுடைய நண்பர் பார்த்தசாரதியோட கணிப்புலையும் நிறைய 4D winning கொடுத்துருக்காரு. அவருமே வந்து நிறைய வந்து பேட்டர்னை கொடுத்துட்ருக்காரு, வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கார். 4Dயில் பேட்டர்னில் வின்னிங் வரும் தான், வராமல் இருக்காது. இருந்தாலும் அந்த 4D நம்பியே இருக்க வேண்டாம். தினமும் பயன்படுத்தும் பொழுது ஆல் போர்டு, ஏபிபிசிஏசி, 3 டிஜிட் இலக்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் பயன்படுத்துறதை விட்டுட்டு இன்றைக்கான கணிப்பு என்ன, இன்றைக்கான ஸ்பெஷல் என்ன, 2011லேருந்து 2025 வரைக்கும் எல்லா சார்ட்டுமே இருக்குது. வீக்லி சார்ட் இருக்குது, மந்த்லி சார்ட் இருக்குது, இயர் சார்ட் இருக்குது, எல்லா சார்ட்லேயுமே இருக்குது. எல்லாத்துலேயும் போய் ரிசல்ட்டை தேடி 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 அலைஞ்சி 4D எடுக்கணும் எடுக்கணும்னு பண்ணாதீங்க. சாதாரணமாக இந்த மாதிரியான ஒரே ஒரு மந்த்லி சார்ட், நேற்று வரைக்கும் முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு மந்த்லி சார்ட்டை எடுங்க. இதில் இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய நம்பர்கள் என்ன மாதிரி விஷயங்களில் பயணிக்குது, நேற்று என்ன நம்பர் அடித்தாங்க, முந்தின நாள் என்ன நம்பர் அடித்தாங்க, போன வாரம் என்ன நம்பர் அடித்தாங்கங்கிறத இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்கள். சரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் கிடைக்கும். நேற்று நம்ம எக்ஸாக்டாக கொடுத்தது இந்த 2. என்ன 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2. 2ங்கிறத வின்னிங் கொடுத்துட்டோங்கிறத பெருசாக சொல்லலை. ஆனால் இந்த விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுமையாக பாருங்கள். 2 7ங்கிறது, 2 7 9ங்கிறது என்னுடைய முதல் பேட்டர்ன், மிக சிறந்த பேட்டர்னுங்கிறது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த 2 7 9 பயன்படுத்தும் பொழுது நிறைய வின்னிங் கிடைக்குங்கிறதையும் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த 2 7 9 ஆல் போர்டாகவும் தினமும் பயன்படுத்தலாம், ஏபிபிசி ஏசியாவும் இந்த நம்பரை பயன்படுத்தலாம், 3 டிஜிட்டாகவும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. இன்றைக்கான வீடியோ ரொம்ப ஸ்பெஷல் தான். நான் நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும், நிறைய விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறது என்னோடய மனசுலேருந்து இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட விஷயங்களை சொல்லிகிட்ருக்கேன். நேற்று நம்ம கொடுத்த ஆல் போர்டு 2 ஹிட்டு தான், சரிங்களா? அதனால் இந்த வின்னிங் வந்து வாங்கிய அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், சரிங்களா? அதே போல் இந்த நம்பரில் நம்ம கொடுத்தது ரம்மி நம்பர் வருங்கிறத இன்டிமேட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிடாது. இன்றைக்கி என்ன நம்பர் மிஷினில் ஓடுதுங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. அது வந்து மிஷினோட கணிப்பு, மிஷினோட ரொட்டேஷன், அது எப்படி வரும் என்ன வருங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் நல்ல பேட்டர்ன்கள் எடுத்தால் நல்ல ஒரு வின்னிங் எடுக்கலாம். சரியாக வந்து நம்ம ஒரு விஷயங்களை தெரிஞ்சிக்காமல் புரிஞ்சிக்காமல் அதை சரியாக பயன்படுத்த தெரியாமல் விளாண்டு நஷ்டம் அடைகிறத விட்டுட்டு சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து அழகாக விளாடலாம். தினமும் வின்னிங் கிடைக்கணும்னா கண்டிப்பாக யாராலையும் முடியாது, யாராலையும் கொடுக்கவும் முடியாது அப்படிங்கிறத சொல்கிறேன். எத்தனையோ நீங்கள் யூடியூப் சேனல் பார்த்துருக்கலாம், நிறைய சேனல்கள் நீங்கள் பார்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள் வரலை அப்படின்னாலும் பார்க்குறத தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏதாவது ஒரு சேனல் 2 சேனலுங்கிற மாதிரி பார்த்துட்டு அதனோட கணிப்புகள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு உங்களோட அறிவுத்திறனுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் எந்த நம்பர் விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியை கொண்டு வாங்க. அந்த மாதிரி எல்லா சேனலுமே பார்த்துட்டு எல்லா நம்பரையும் எடுத்துகிட்டு நேற்று ஒருத்தர் விஷயம் போடுறாரு, என்னோடய ஃப்ரெண்டோட வண்டி நம்பரு இந்த நம்பர் இருந்துச்சு, அந்த நம்பர் நேற்று வின்னிங் ஆனிச்சு, நாளைக்கு என்னோடய நம்பர் அடிப்பானா, என் ஃப்ரெண்டோட இன்னொரு ஃப்ரெண்டோட நம்பர் அடிப்பானா, எங்கள் அப்பாவோட நம்பர் அடிப்பானா, வண்டி நம்பர் அடிப்பானான்ட்டு இப்படிலாம் கெஸிங் பார்க்குறாங்க. நிறைய பேர் என்ன பார்க்குறாங்கன்னா, ஓடிபி வருது, கடைசி நேரத்தில் நம்ம வர ஓடிபி, போகிற வர வண்டி நம்பரு, எதையாவது ஒன்று வச்சு விளாண்டுக்கிட்டு 4D winning வாங்கணும்னா கண்டிப்பாக 10 பைசா கிடைக்காது.
நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு முதலீடு போட்டு 4 டிஜிட் விளாண்டிங்கன்னா 4 கூட கிடைக்காது. கடைசியாக வர சி போர்டுக்கு ஒரு 100 ரூபா கூட கிடைக்காது. ஆனால் மிக சிறந்த பேட்டர்னை எடுக்கணும், மிக மிக சிறந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா ஆல் போர்டை ட்ரை பண்ணுங்கள். ஏபிபிசி ஏசி அடுத்ததாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து 3 டிஜிட்டை ட்ரை பண்ணுங்கள். நல்ல பேட்டர்னில் 3 டிஜிட் கிடைக்குதா? 3 டிஜிட்டில் வர நம்பரை பாக்ஸ் போடுங்க. ஒரு டி போர்டை சரியாக டி போர்டை செட் பண்ணுங்கள். சூப்பராக ஒரு 10 நம்பரில் வின்னிங் போடலாம். ஒரு 4D winning கிடைக்கும். அதுபோல் இன்றைக்கான விஷயங்கள் என்ன, நம்ம சொன்னது 9748 11ஆம் தேதி கொடுத்தது, அடுத்தது 14ஆம் தேதி வின்னிங்காக வருது. ஆனால் நல்லா சிறந்த பேட்டர்ன் தான். ஓகேங்களா? அதே போல் அன்றைக்கி வீடியோவில் நம்ம சொன்னது ரம்மி நம்பர் வரக்கூடிய சான்சஸ் இருக்கிறதுனால இந்த 809, 901, 102, 231ன்னு சொல்லியிருந்தோம். சரியாக வந்து 11ஆம் தேதியிலேருந்து நேற்று 15ஆம் தேதி. அப்போ நேற்று 4 நாட்கள் கேப்பில் 102 அப்படிங்கிற நம்பர் 120வாக ரிசல்ட் வருது. அது ஒரு ரம்மி நம்பர். அடுத்தது இது என்ன நம்பர்? ஓகேங்களா? இது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி நம்ம வீடியோ போட்டோம். 11ஆம் தேதி நம்ம வீடியோ போட்டது பிறகு 14ஆம் தேதி வீடியோ போட்டோம். அந்த 14ஆம் தேதி வீடியோ போடும்போது என்ன சொன்னோம்? இந்த மாதிரியான பேட்டர்ன் போடும்பொழுது இந்த இடத்துல கேப் இருக்குது, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல கூடிய இந்த 15 நாள் ரிசல்ட்டில் 14 நாள் ரிசல்ட்டில் எல்லா இடமும் ஃபில் ஆகிடுச்சு. 6ங்கிறது ரொம்ப நாள் பெண்டிங் இருந்துச்சு. அதை சி போர்டில் வச்சு அழகாக முடிச்சாங்கிறத வீடியோவில் சொல்லியிருந்தேன் 14ஆம் தேதி வீடியோவில். அப்போ இதில் இருக்கக்கூடிய கேப் நம்பர் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொன்னேன். இந்த 002, 322, இந்த 941ங்கிறது இந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடிய இந்த எண்கள் எல்லாமே நான் சொல்லிவிட்டு அந்த நம்பரை பாக்ஸை ட்ரை பண்ணுங்கள், இந்த வாரம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் 77 ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். ஏன்னா 22ங்கிறது வந்திருக்கு பிசியில் அப்படிங்கிறதுனால பிசியில் 99 ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னேன். நேற்று ரிசல்ட்டு 120. இந்த 002வை சரியாக ஃபாலோ பண்ணியிருந்தா நேற்று 20ங்கிறது பிசி வின்னிங் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ஓகேங்களா? நேற்று கிடச்சிருக்கும். வீடியோ போட்ட 14ஆம் தேதி 149ங்கிற நம்பர், இதில் 503, 002, 149 இந்த 3 நம்பரை 14ஆம் தேதி நான் வீடியோ போடும் பொழுதே பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தா அன்னைக்கு ரிசல்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். 14ஆம் தேதி ரிசல்ட்டு 974, 974. நம்ம கொடுத்தது 149 அப்படிங்கிற நம்பரு 947ங்கும்போது 941ன்னு முடிஞ்சிருக்கும். அப்போ 941 947ஆக ரிசல்ட்டு போயிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கும். அதாவது ஒரு விஷயங்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது சரியான வின்னிங்க. இன்றைக்கி வந்து டைரெக்டாக 3 டிஜிட் கொடுங்க, டைரெக்டாக 4 டிஜிட் கொடுங்கன்னு நிறைய பேர் மெசேஜ் போடுறாங்க, நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. நமக்கும் எல்லாத்துக்கும் வேலை இருக்குது, எனக்கும் வேலை இருக்குது, உங்களுக்கும் வேலை இருக்குது. யாரும் வேலை இல்லாமல் யாரும் வந்து வெட்டியாக வந்து இந்த வேலையை செய்ய போகிறதில்ல. அதற்கு டைம் வேணும். எந்த விஷயமா இருந்தாலும் அதற்கு ஒரு டைம் வேணும், ஒரு பொறுமை வேணும். அப்போ சொல்லக்கூடிய விஷயங்களை வீடியோ போட்ட 14ஆம் தேதி 941ன்னு நீங்கள் வச்சுருப்பீங்க. பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தா 947 ரிசல்ட்டாக இருந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கும், ஆதங்கமாக இருந்திருக்கும் தான். இருந்தாலும் ஆல் போர்டில் விளாண்டுருக்கலாம். அதையும் நானே சொல்லணும் அப்படிங்கிறது என்ன இருக்குது? நேற்று 002 வின்னிங் வந்துச்சு, இந்த 503 வின்னிங் வரும்.
இந்த 503யும் வின்னிங் வரும், இந்த வாரம் வருங்கிறத அழகாக நான் போட்டிருந்தேன். அதையும் நீங்கள் யாரும் கவனிக்கலை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கவனித்து பார்த்து வின்னிங் வாங்கினவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்கிறேன். சரிங்களா? அதே போல் இன்றைக்கான ஸ்பெஷல் என்ன இருக்குது, இன்றைக்கான ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நிறைய விஷயங்களை சொல்லிவிட்டு நிறைய பேர்த்த நான் கஷ்டப்படுத்த விரும்பலை. ஆனால் விஷயங்களை ரொம்ப சின்னதாக யோசிங்க, பெருசாக கிடைக்கும். பட் பெருசாக யோசிச்சிங்கன்னா சின்னதாக கிடைக்காது. சரிங்களா? நம்மளோட இலக்கு வந்து பெருசாக இருக்கணும்னா பெருசாக தான் திங்க் பண்ணணும். ஆனால் பெரிய 4D எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான மூளை, அதற்கான வேலை, அதற்கான செய்கை, அதற்கான செயல் முக்கியம். எல்லாமே முக்கியம். ஒரு 4 டிஜிட் இலக்கத்தில் வின்னிங் வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தோட கனவாக இருக்கலாம். அதை நம்ம இந்த பிப்ரவரி மாதமும் வின்னிங் கொடுத்துருக்கோம். 3 நாள் தொடர்ந்து வின்னிங் கொடுத்தோம். மார்ச் மாதம் 2ஆம் தேதி வின்னிங் கொடுத்தோம். 6546 அந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். சரியான 4D, ஒரு சிங்கிள் ஷாட் 4D கொடுத்தேன். 5ஆம் தேதி வின்னிங் வந்துச்சு, 6546ன்னு வந்துச்சு. சரிங்களா? அதுபோல் நல்ல பேட்டர்ன் கிடைக்கும் போது நல்ல வீடியோ நான் போடுவேன், கண்டிப்பாக போடுவேன். பட் வந்து ஃபோன் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, நிறைய பேர் தொந்தரவு கொடுக்குறீங்கன்னு நான் நினைக்கல. பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் வேலை இருக்குது, எல்லாத்துக்கும் சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து எந்த நண்பர்களாக இருந்தாலும், எந்த யூடியூப் சேனல் பார்த்தாலும் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். அதெல்லாம் அதனுடைய இந்த லாட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை, அடிப்படையான விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சிக்காமல் பணத்தை இருக்குது, பணம் இருக்குது, முதலீடு போட்டு செலவு பண்ணால் பணம் வின்னிங் கிடைக்கும், நிறைய கிடைக்கும் அப்படின்னு போய் போய் ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் இன்றைக்கான 4D இருக்குது, 3 டிஜிட் இருக்குது, நம்பர் கொடுங்க, நம்பர் கொடுக்குறேன் கொடுங்க, பணம் தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாந்து போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்களும் ஒரு முன் உதாரணமாக இருந்துடாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வெளிப்படையாக நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, தினமும் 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 கணிப்புகளை தினம் தினம் கொடுக்கறதுனால தினம் தினம் நஷ்டமடைகிறத தவிர எந்த வாய்ப்பும் கிடைக்காது, வின்னிங் கிடைக்காது. அதே போல் ஒரு பேட்டர்ன் எடுத்துக்கோங்க. இந்த பேட்டர்னா சிறந்த பேட்டர்னாக இருக்கா, ரெகுலராக வின்னிங் வருமா, 30 நாள் வந்து இதை ஃபாலோ பண்ணால் ஒரு 20 நாள் வின்னிங் கிடைக்குதா, ஆல் போர்டில் கிடைக்குதா, ஏபிபிசிஏசியில் கிடைக்குதா, நல்ல ஒரு பேட்டர்னை விளையாடும் பொழுது நல்லா திங்க் பண்ணால் சூப்பராக வின்னிங்லாம் எடுக்கலாம். இன்றைக்கான ஸ்பெஷல் வீடியோ இது. நம்ம ஆல்ரெடி நம்ம போட்ட நிறைய வீடியோவில் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய நம்மளோட மிக சிறந்த பேட்டர்ன் எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளுடைய மிக சிறந்த பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தா 279, 279. அடுத்த ரெண்டாவது பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 035. இந்த ரெண்டு பேட்டர்னுமே ஒரு 10 எண்கள் இருக்கக்கூடிய 4 நம்பர் ஆச்சு, சாரி 6 நம்பர் ஆச்சு. மீதி இருக்கக்கூடிய எண்கள் 4 நம்பர், 1 4 6 8. அப்போ 10 நம்பர் முடிஞ்சிச்சு. இந்த 10 நம்பரில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் மிக சிறந்த பேட்டர்னாக எடுத்தது 2 2 7 9ங்கிறது முதல் பேட்டர்ன், 0 3 5ங்கிறது இரண்டாவது பேட்டர்ன். இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் 1 4 6 8 மூணாவது பேட்டர்ன். அப்போ இது மாதிரியான பேட்டர்னில் வரும்பொழுது எப்படி வின்னிங் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த விஷயங்களை வந்து வீடியோவில் பொறுமையாக கேளுங்க.
972 எனக்கு தெரியும், நேற்று சொன்னேன், நம்மளோட பேட்டர்னில் வீடியோ போடும்பொழுது சொன்னேன். 2ங்கிறது நேற்று ஆல் போர்டு. நேற்று நான் பி போர்டுன்னு சொல்லியிருந்தாலும் வின்னிங் வந்திருக்கும். பட் வந்து பி போர்டில் சொல்லும் பொழுது ஏ போர்டில் வரும், ஏ போர்டில் சொல்லும்போது சி போர்டில் வரும். அதனால தான் நேற்று ஆல் போர்டில் 2 அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். 972, 972ங்கிறது ரிவர்ஸ் பேட்டர்ன், 279ஓட டைரக்ட் பேட்டர்ன். சரிங்களா? அப்போ 9 7 முடியும் பொழுது, 9 7 முடியும் பொழுது நேற்று 2 தான் பி போர்டு வரும், கண்டிப்பாக வரும். 2 7 9ங்கிறது முதல் பேட்டர்னில் அந்த நம்பர் க்ளோஸ் ஆகுது. சரிங்களா? அடுத்தது க்ளோஸ் ஆகிடுச்சு. அடுத்து 035, 035ங்கிற பேட்டர்ன். அந்த 035 இந்த இடத்துல பாருங்களேன், 503 035 5 வருதா பி போர்டு, அடுத்து வருது பி போர்டில் 0 வருதா, அடுத்து 3 வைங்க பி போர்டு, அல்லது அடுத்த நாள் ஆல் போர்டு வைங்க 3, கண்டிப்பாக வரும். ஒரு நாள் வழினாலும் அடுத்து கண்டிப்பாக வின்னிங் வரும். அந்த மாதிரியான பேட்டர்னில் விளையாடுங்கன்னு சொல்கிறேன். 279ங்கிறது இந்த மாதிரி பேட்டர்ன். இப்போ இந்த 035 எப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தேன் பாருங்கள். அதற்கு முன்னாடி 972 அப்படிங்கிறத பார்த்தரலாம். 9 ஏ போர்டு, நேற்று 9 பி போர்டு, இன்றைக்கி 7 சி போர்டு வருமா அப்படிங்கிறத கணிங்க. இந்த மாதிரியான சின்ன விஷயத்த கணிச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். 9 7 2 7ன்னு முடியுமா? வரலைன்னா ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்டில் 5 7 ஒரு 5 செட்டு வைங்க போதும். 7ங்கிறத வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அடுத்து 035. இந்த 035 எப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க? 5 3 0. இங்கே என்ன இருக்குது? 035 பேட்டர்ன். அப்போ ரெண்டு பேட்டர்னுமே இந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். 5 3 0 9 2 7. இந்த 2 7 9 பேட்டர்னும் முடிஞ்சிருச்சு. 0 7 9 2 7 7ங்கிற பேட்டர்னுமே முடிஞ்சிருச்சு. அப்போ இதில் சி போர்டு மட்டும் பாருங்கள். 6ங்கிற சி போர்டு இருக்குது, அடுத்து 4ங்கிற சி போர்டு இருக்குது, அடுத்து 0ங்கிற சி போர்டு இருக்குது. அப்போ பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ரெட்டப்படை எண்கள் என்ன அப்படின்னு பாருங்கள். 2 4 6 8 0 அப்படிங்கிறது ரெட்டப்படை எண்கள். அப்போ 6ங்கிறது சி போர்டில் ரெட்டப்படை, 4ங்கிறது சி போர்டில் ரெட்டப்படை, சைபருங்கிறது சி போர்டில் ரெட்டப்படை, நேத்தோட பி போர்டில் ரெட்டப்படை, இன்றைக்கி சி போர்டில் 8ங்கிற ரெட்டப்படை கூட வரலாம், அல்லது ஆல் போர்டாக கூட வரலாம். இப்படியே தான் யோசிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப பொறுமையாக ஒரு விஷயத்தை நம்ம சம்பாதிக்கணும்னா பல விஷயங்களை நம்ம செலவு பண்ணணும், நம்மளோட அறிவுத்திறனையும் பயன்படுத்தணும். ஒரு வீடியோ போடுறாங்க, ஒரு யூடியூபர் போடுறாரு, வீடியோ போடுறாங்கன்னா வின்னிங் வந்துடும் அப்படிங்கிறத நம்ப முடியாது. ஒரு பேட்டர்ன் எடுத்து சொல்கிறாங்கிறத தான் பார்க்க முடியும். அதில் உங்களோட கணிப்பு என்ன, உங்களோட மூளையை யோசித்து உங்களோட அறிவுத்திறனுக்கு உண்டான கணிப்புகள் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ 7 அப்படிங்கிறது சி போர்டு வருமா அல்லது ஆல் போர்டு வருமா? நம்மளோட டார்கெட்டு இன்றைக்கி சி போர்டில் 7 வந்தால் நல்லது தான். இருந்தாலும் ஆல் போர்டு 7ங்கிறத ட்ரை பண்ணலாம், வாய்ப்புகள் கிடைச்சா. சரிங்களா? அப்போ ஆல் போர்டில் 7 அல்லது 8, 8 7 7 8ங்கிற பேட்டர்ன் வரலாம். சரிங்களா? அதே போல் இன்றைக்கி இந்த இடத்துல பாருங்கள், இந்த 035 மேலே பாருங்கள், 0 3 5 முடிஞ்சிருக்கும். பி போர்ட்லேயே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த 2 7 9 பாருங்கள், பி போர்ட்லேயே 9 7 2ன்னு முடிச்சிருப்பாங்க. அப்போ 1 4 6 8ங்கிறது இருக்குது. அப்போ சைபரில் வந்து ரெட்டப்படை எண்களில் இந்த 6 முடிஞ்சுது, 4 முடிஞ்சுது, 0 முடிஞ்சுது, பி போர்டில் 2 முடிஞ்சுது. அப்போ பி போர்டில் 8 வருமா, சி போர்டில் 8 வருமா? அப்போ 8 வருதா 7 வருதா, 87 78? கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்களை கற்றுக்குங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செலவு பண்ணுங்கள். அப்போ நீங்கள் என்ன வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்கலாம். நேற்று 0 3 5 கேம் வந்ததுனால நேற்று 0 3 5 0ங்கிற நம்பர் முடிஞ்சிருக்கு அப்படின்னா 3ல் தொடங்குமா? ஒருவேளை இந்த இடத்துல 8ங்கிறத நம்ம ஆல் போர்டாக செட் பண்ணும்பொழுது 8, அப்போ 7, நேற்று 3 சரிங்களா? சைபர் நேற்று வந்ததுனால இந்த இடத்துல 0 3 வருமா? அடுத்த நாள் நாளைக்கு இந்த இடத்துல 5 ஏ போர்டில் வருமா அப்படிங்கிறத பாருங்கள். 837 அப்படிங்கிற நம்பர் வருமா பாக்ஸில், இல்லை டைரெக்டாக வருமா அப்படின்னு யோசிங்க. ஓகேங்களா? 837 இது போல் நம்ம யோசிக்கும்பொழுது 3 டிஜிட்டில் 837, 857, 780, 876 ஏதாவது ஒரு நம்பர் சரியாக கரெக்டாக உங்களுக்கு போர்டு தெரிஞ்சிருந்தா நம்ம சி போர்டில் 7 வச்சா 837, 857ன்னு வரலாம். இல்லை 780, 876ன்னு வரலாம். பாக்ஸில் கூட ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ஏபிபிசி ஏசியில் ட்ரை பண்ணும்பொழுது 87 78, 32 23, 38 83, 58 85 எல்லா பேட்டர்னும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சவங்க இந்த ஏபிபிசி ஏசியில் கொடுக்கக்கூடிய ஆல் போர்டை ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கான ஸ்பெஷல் கணிப்புகள் இதுதான். சரிங்களா? அதனால் இதையும் இன்றைக்கி வருதாங்கிறது யாருக்கும் தெரியாது. பட் இந்த அளவுக்கு நம்ம சொல்லியிருக்கிறத உங்களோட நாலேஜில் எந்த அளவுக்கு சரியாக இருக்குங்கிறத பாருங்கள். சரியாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கான ஸ்பெஷல் ட்ரா கண்டிப்பாக அக்ஷயாவாக தான் இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த 50-50 அப்படிங்கிற ட்ரா வந்து சண்டே தான் நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த புதன்கிழமை நாட்களில் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன். செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் 50க்கு 50, 50 50, 0 5, 50 0 5, 30 0 3, 35 53, 00 33 55ங்கிற மாதிரியான எண்களை திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பயன்படுத்துங்கன்னு சொன்னோம். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை நேற்று ரிசல்ட்டில் 0 3 5ங்கிற மாதிரியான ஒரு 50க்கு 50, 55, 00ங்கிற மாதிரி எண்கள் வரலை. அப்போ 00வை ஃபாலோ பண்ணுங்கள். 00 ஃபாலோ பண்ணுங்கள். 50க்கு 50ங்கிற நம்பரை முடிஞ்சதுன்னா ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த 50-50 ட்ரா ஸ்பெஷல் ட்ராவாக இருக்குது. இன்றைக்கி அக்ஷயா ட்ரா தான் நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன்.
நல்ல ஒரு கணிப்புகளை உங்களுக்கு கொடுக்குறதும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தினால தான் நான் இவ்வளோ தூரம் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். பட் இந்த வீடியோவை எத்தனை பேர் சரியாக பார்க்குறீங்க, எத்தனை பேர் வீடியோ போடுறீங்க, சாரி வீடியோ வந்து எதிர்பார்த்து இருந்தீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் நிறைய பேர் வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை எதிர்பார்த்து இருப்பாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த சிரமமான டைம்லேயும் கூட வீடியோ போடுறேன், நேரமாக கூட போடுறேன். சரிங்களா? மேலும் நான் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். இந்த மாதிரியான சிறந்த சின்ன சின்ன விஷயங்கள், ட்ரிக்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலமாக கண்டிப்பாக யூடியூப்பில் சொல்லிவிடுவேன். இருந்தாலும் உங்களுக்கு தினமும் நம்ம வீடியோ போட முடியலைனாலும் தினமும் ஆன கணிப்புகளை வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துட்டு தான் இருக்கும். வின்னிங் வருது வரல, ஆனால் நல்ல பேட்டர்னை சொல்லிட்டு தான் இருக்கும். ஆனால் அதன் மூலியமாக நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ள விருப்பம் இருந்ததுன்னா 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற அந்த மெசேஜை நீங்கள் பதிவிட்டிங்கன்னா மாத கட்டணங்கள் எவ்வளவு அப்படிங்கிறத சொல்லி உங்களை குரூப்பில் இணைச்சிக்கொள்ள நானும் விருப்பப்படுகிறேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மாத கட்டணம் செலுத்தி விருப்பம் இருக்கவங்க இணைந்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். இன்னையோட விஷயங்களை நம்ம ரொம்ப கிளியராக பொறுமையாக நான் சொல்லிட்டேன். முடிஞ்சவங்க இந்த நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இது இன்றைக்கான 3 டிஜிட்டு பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஏபிபிசிஏசியில் இந்த நம்பருங்கள் ட்ரை பண்ணலாம், ஒரு செட் ஆகுது. இன்றைக்கான ஆல் போர்டு 7, சி போர்டில் 7. ஏதாவது ஸ்பெஷலாக விளையாட முடிஞ்சால் விளையாடுங்க, ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்னை இந்த அளவுக்கு கிளியராக நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வரலையா, கண்டிப்பாக நாளைக்கு இந்த பேட்டர்ன் க்ளோஸ் ஆகலாம். அதனால் பொறுமையாக விளையாடுங்க. நம்ம சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக எல்லா நம்பரும் விளையாடணும், 50 செட்டு 100 செட்டுன்னு விளையாடாமல் குறைவான பட்சத்தில் விளையாண்டு ஏதோ ஒரு வின்னிங் கிடைக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். அனைவருக்கும் இன்றைய நாள் சிறந்த நாளாக அமைய நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.